நீலகிரி மாவட்டம் உதகை தாலுகா உல்லத்தி ஊராட்சியில் பன்னிபுரா, ஏக்குனி உள்பட பல்வேறு கிராமங்கள் உள்ளன. இப்பகுதியில் மலைவேடர் இனத்தைச் சேர்ந்த மக்கள் கணிசமாக வசித்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு வரை இந்து மலைவேடர் பழங்குடியினர் என குறிப்பிட்டு ஜாதிச் சான்றிதழ் வழங்கப்பட்டு வந்ததாகவும், அதன் பின்னர் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக ஜாதிச் சான்றிதழ் வழங்கவில்லை எனவும் கூறும் அவர்கள், பள்ளி கல்லூரிகளில் படிக்கும் அவர்களது குழந்தைகள் எந்த வேலைக்கும் செல்ல முடியாத நிலை உள்ளதாகவும், இதனால் லட்சியத்துடன் படிக்கும் தங்கள் மாணவர்களின் எதிர்காலம் தொடர்ந்து கேள்விக்குறியாகவே உள்ளதாகவும் கூறுகின்றனர். மேலும் பள்ளிக்கூடங்களில் படிக்கும் தங்களின் குழந்தைகளுக்கு மாற்றுச் சான்றிதழை அரசு வழங்கும் வரை தங்களது குழந்தைகளை பள்ளிகளுக்கு அனுப்புவதில்லை எனவும் தெரிவித்தனர்.
தட்டநேரி பன்னிமார கிராமத்தில் ஏற்கனவே வந்து ஒரு இரநூத்தம்பது எஸ்சி கார்டு வந்து ஷெட்யூல் ட்ரைப்னு கொடுத்துருக்காங்க. எங்கள் அப்பாவுக்கு இருக்குது, தாத்தாக்கு இருக்குது, எனக்கு இருக்குது. இப்போ இப்போ இருக்கிற ரெண்டாவது ஜெனரேஷன் பசங்களுக்கு வந்து யாருக்குமே இல்லை. எல்லாம் படிச்சுட்டு சும்மா தான் இங்கே சுற்றிட்டு இருக்கிறாங்க. மேல் படிப்பு படித்தும் அவங்க ரெண்டாவது வேறு எங்கேயும் போகிறதுக்கு ஸ்டெப் எடுத்து போகிறதுக்கு அவங்களுக்கு தகுந்த வசதி பண்ணல. ஏன்னா எல்லா இடத்துல போனாலும் இந்த ஷெட்யூல் ட்ராப் இது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. அதனால் இதுக்கு மேலே ப பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி நம்ம வேஸ்ட் பண்ணுறதை விட அவங்க ஏதோ ஒன்று மாடு கீடு மேய்ச்சிட்டு அப்படியே பழைய மாதிரியே போகட்டுமே அப்படின்னு எல்லோரும் முடிவு பண்ணி எல்லாம் ஸ்கூலெல்லாம் நிறுத்தியிருக்காங்க. இது கவர்மெண்ட் பார்த்து எங்களுக்கு இந்த பசங்களுக்கு எல்லாம் மேல் படிப்பு போகிறதுக்கு பண்ணுறதுக்கு ஏதோ அந்த மீதி இருக்கிற ஆளுங்களுக்கு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கொடுத்து கவர்மெண்ட் உதவணும்னு நாங்கள் கேட்டிருக்கோம்.
இதே விஷயத்துக்காக இதே ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஜூன் மாசத்துலயே ஒரு போராட்டம் பண்ணோம். அப்போ ஆர்டிஓல இருந்து கலெக்டர்ல இருந்து எல்லாமே ஊருக்கு வந்தாங்க. நாங்க பண்ணி தரோம் சொன்னாங்க. காரணம் ஒரு அறிவிப்போ ஏதோ ஒண்ணு நமக்கு தெளிவான தெளிவோ ஒண்ணு தெளிவான முடிவு ஒண்ணுமே கிடைக்கல. இப்ப ப- இப்ப இங்க என்ன நிலைமைனா, பிஎஸ் பள்ளிக்கூடத்துக்கே போகாதவங்களும் கூலி வேலை தான் பார்த்துட்டு இருக்காங்க. அதே எம்எஸ்சி படிச்சவங்களும் கூலி வேலை தான் பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம படிக்க வேண்டிய தேவையில்லை இருக்க இல்லையே இல்லையா? எல்லாமே கூலி தான் பார்க்கணும்னா படிக்க வேண்டிய தேவையில்லை. அதனால தான் ஸ்கூல்ல ஸ்கூலுக்கு அனுப்பாம பசங்களை வச்சிருக்கோம்.
The Big Shop, a shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.